அப்போ எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கு எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி பாரு எனர்ஜியில் எலக்ட்ரிக் வெஹிக்கில் ஆட்டோமொபைல்ல வாட்டர்ல அக்ரிகல்ச்சரில் டெக்னாலஜியில் எவ்வளவு பிரச்சனை மெடிக்கல் மெடிக்கல் இன்னைக்கு எல்லாம் போய் பாருங்க உனக்கு ஒரு டாக்டர் கேட்டானே எதுக்குனே காய்ச்சல்னு வந்தா ஏனா ஐயாயிரம் ரூபா பில் போடுறேன் போடுறாங்களா இல்லைங்களா நம்ம டாக்டர் அந்த மாதிரி இல்லை மக்கள் மருத்துவர் சரஸ்வதி அம்மா இருக்கிறாங்க பட் நீங்கள் கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஃபீவர் ஓகே சார் இதெல்லாம் டயக்னோஸ் பண்ணுங்க அண்ணே ஒன்றும் இல்லைனே எனக்கே தெரியுனே தொண்டை இன்ஃபெக்ஷன் அதனால தான் காய்ச்சல் இல்லை இல்லை சார் இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும் ஸ்டூல் டெஸ்ட் எடுக்கணும் யூரின் டெஸ்ட் எடுக்கணும் ஏன் என்னையா இருக்குது எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறான் காஸ் ஆஃப் ஃபீவர் இன்வெஸ்டிகேட் பண்ணும் உங்களுக்கு தெரியும் மிஷின் வாங்கியிருக்கிறாங்க ஒரு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபாய்க்கு மிஷின் வாங்கி போட்டிருக்கிறாங்க அது இஎம்ஐ கட்டணும் மாசம் இஎம்ஐ கட்டி ஆகணும் உண்மைதானுங்க நான் அவங்களையும் தப்பாக சொல்லுங்க த மோஸ்ட் அட்வான்ஸ்டு ரேடியோ இமேஜிங்

அப்ப எவ்ரி சிங்கிள் வென்டிலேட்டர் வெளியிருந்து வருது ஐசியூல போய் அட்மிட் ஆனா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஏன் வென்டிலேட்டர் காசு கொடுக்கணுங்க இன்னைக்கு வென்டிலேட்டர் ஜிவி கே வேலை சென்னை பக்கத்துல இந்தியால முப்பது பர்சன்ட் நான் ஒரு கம்பெனி அடிச்சு தட்டுறங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சேங்க எல்லாரும் வென்டிலேட்டர் போடுறாங்க so cost of medical will start coming down provided the technology becomes indian becomes home grown இந்த the urla tayari inga anandana சாமி irkar intel chip எல்லாரும் அப்படியே பார்த்துட்டே இருக்கும் அண்ணன் எப்படியாச்சும் இந்த தைவானுக்கும் சைனாக்கு மட்டும் சண்டையே வந்துடக்கூடாது அப்படி நமக்கு எங்க தைவானி இத்திரோன் நாடு சுண்டக்கா மாதிரி ஒரு நாடு சைனா இவ்வளவு பெரிய நாடு இவனுக்கு ரெண்டே சண்டை போட்டா நமக்கு என்னங்க பிரச்சனை இல்லனே செல்போன் கம்ப்யூட்டர் ஹார்டுவேர் அப்படி இருக்கா அதுக்குள்ள நீங்க உடச்சி போடணும் நாம விரும்பறோம் we want you to break into that என்ன எத்தனை பேர்த்துக்கு மோடிஜி போய் நமஸ்காரம் சொல்லுவார் எதுக்கு மோடிஜி இவ்வளவு ஃபாரின் பயணம் போனார் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பத்தொன்பதுக்கு எதுக்கு நாடு நாடா போனார் இவனை பேலன்ஸ் பண்ணு இவனை தட்டு இவனுக்கு நமஸ்காரம் சொல்லு இவனுக்கு ஒரு சலாம் சொல்லிட்டு வா எல்லார்த்தையும் வச்சா தான் நாம வளர முடியும் பெட்ரோல் ஒருத்தன் தேவைப்படுது டீசல் ஒருத்தன் தேவைப்படுது கேஸ் கட்டாரில் தேவைப்படுது பருப்பு ஒருத்தவங்கிட்ட வருது சன்ஃப்ளவர் ஆயில் ஒருத்தன் வருது ஆம்ஸ் ஒருத்தவங்கிட்ட வருது சிப் ஒருத்தவங்கிட்ட வருது எப்படி இந்த நாட்டை நடத்துறதுங்க அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாரு போதும்டா சாமி ஆத்ம நிர்பார பாரத்னார் இன்னியெல்லாம் போய் கையெல்லாம் என்னால் காட்ட முடியாதுப்பா ஆத்ம நிர்பார பாரத் நம்ம ஊர்லேயே நம்ம செய்வோம் யூ காட் டு சால்வ் த கண்ட்ரிஸ் ப்ராப்ளம் பை ஃபைண்டிங் எவே பெட்ரோல் டீசலை குறைச்சிடலான்னு கேஸை குறைச்சிடுவோம் சீப்பை நானே பண்ணுறேன் எலெக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன் இன்னும் சீப்பாக பண்ணி கொடுக்குறேன் மெடிக்கல் டிவைசஸ் இன்னும் சீப்பாக நான் பண்ணுறேன் திஸ் இஸ் த சொசைட்டி இஸ் எக்ஸ்பெக்டாஷன் அப்படி அப்படின்னு யோசித்து பாருங்கள் எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது ஹோ மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எவ்வளோ இருக்கு பாருங்கள் இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம் அதனால அவர் ரெக்வஸ்ட் யூஎஸ் நிறைய படிங்க நிறைய படிங்க படிச்சுட்டே இருக்கணும் நீங்க இந்த வயசுல வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்க படிக்கல அப்படின்னா ஸ்டேல் ஆயிடுவீங்க படிச்சுட்டே இருங்க சிப் வார் அற்புதமான புக் மெக்கின்சி புக் ஆஃப் தி இயர் டுவெண்ட்டி வாங்கி படிங்க உலகத்தில் சிப்புக்கு எப்படி சண்டை போட்டுக்கிறான் அதனால ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு படிங்க ஸோ இந்த கேள்வியை நான் ரிப்பீட் பண்றேன் நீங்க ஒரு நிமிஷம் ஹானஸ்டா யோசிங்க இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எத்தனை மாணவர்களுக்கு தெரியும் ஒய் ஆர் யூ பாண்ட் நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் என்பது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரிஞ்சவங்க கை தூக்குங்க பாருங்க ஒய் யூ born இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன நீங்க வாழ்க்கையில என்ன ஆக போறீங்க எதற்காக கடவுள் உங்களை படைத்தார் ஒரு ஒரு पापा கை தூக்குறாங்க தேர் இஸ் எ சிஸ்டர் ஓகே சரி இந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேக்குறாங்க ஏன் பிறந்தேன் என்பதை கண்டுபிடித்து கொண்டே இருக்கின்றேன் எத்தனை பேர் இருக்கிறீங்க ஓகே ஐம் இன் த ப்ராசஸ் ஆஃப் சூப்பர் தேங்க்யூ அண்ணா இன்னும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை இனிமேல் தான் யோசிக்க போறேன் எத்தனை பேர் இருக்கீங்க ஒரு ஈக்குவலா இதுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்க அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்கண்ணா எதுக்குன்னா அதை பற்றியெல்லாம் யோசிக்கிட்டேன் ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே ஒரு வரம் அதை வாழ்ந்துட்டு போகலாம் டெய்லி காலையில் வந்து கிழக்கில் சூரியன் உதிக்குது மேற்குள்ள சூரியன் மறையுது அதனால் எனக்கும் வாழ்க்கை ஒரு ஒரு நாளா எண்பது தொண்ணூறு வருஷம் அந்த மாதிரி யார் இருக்கிறீங்க எதுக்கு இதெல்லாம் யோசிக்கணும் இது சரிதாங்க இது ஒரு பிலாசபிக்கல் கன்ஸ்ட்ரக்ட் ஐ எம் வெரி ஹாப்பி இப்ப நாலு கேட்டகரியில தான் நாம் இருக்கும் எதையுமே ஒரு பவுண்டரி போட்டு உங்க நாலேஜ தேடல விட்டுறாது குர்ககான்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டார்ட்அப் நடக்குதா யோசிக்காதீங்க ஒரு ட்ரெயினை பிடிச்சி தேர்டு கிளாஸ்ல டிக்கெட்டை வாங்கி உர்கான் போய் ஒரு நாள் உட்கார்ந்துட்டு வாங்க நாலேஜ் கிடைக்கும் சென்னையில் நடக்குதா ஈரோட்ல இருந்து கிளம்பி வாங்க ஹைதராபாத் நடக்குதா கிளம்பி போங்க பெங்களூர் நடக்குதா கிளம்பி போங்க கோயம்புத்தூர் நடக்குதா கிளம்பி போங்க தேடி தேடி செல்வத்தை சேருங்க கல்வி இது எல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் இதெல்லாம் நீங்க தேட தேட அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகள் என்பதை மறந்துடாது யூ ஹவ் டு அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஜப்பான்ல என்ன சொல்றாங்கன்னா நீ பேங்க்ல போட்டினா நம்ம ஊர்ல பேங்க்ல போட்டா வட்டி கொடுப்பாங்க ஜப்பான்ல பேங்க்ல போட்டா நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் நீ பட் பேங்க்லயே போடாத பேங்க்கே பணத்தை கொண்டு வராதுன்னு ஜப்பான்ல சொல்றாங்க நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் நூறு ரூபா போட்டா தொண்ணூத்தி ரூபா கொடுக்குறான் நம்ம ஊரில் நூறுரூவா போட்டால் நூற்றி மூணு ரூபா நூற்றி நாலு கொடுப்பாங்க என்னையா நூறுரூவா போட்டால் தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்குறீங்கன்னா இல்லை இல்லை இந்த பணத்தை கொண்டு போய் தொழில் ஆரம்பிங்க பேங்க்கில் போட்டு வட்டி வாங்காதீங்கிறான் ஜப்பான் கோ அண்ட் டு சம்திங் வித் திஸ் மணி டோன்ட் கம் அண்ட் சேவ் திஸ் மணிங்கிறான் ஸோ உலகம் முழுவதும் பாருங்கள்

நீங்க பெருசா யோசிக்கணும் சின்னதா யோசிக்கணும் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்